இரவு நேரங்களில் வந்து நம்ம தூங்குறதுக்கு போகும், ஓகேங்களா? மேலே நல்லா மேலே ஏறி படு அப்படின்னு சொல்லி தூங்குவோம். டைம் போக போக நம்ம வந்து இற கீழே இறங்கி வந்துடுவோம். அப்போ அது என்ன சொல்லுவாங்கன்னா, நீ உனக்கு வந்து வாழ்க்கையில் வந்து எந்த கஷ்டமும் வராது.
ஒரு இடத்துல நம்ம படுக்கிறோம், காலையில் எந்திரிக்கும் போது இன்று நல்ல கீழே இறங்கி வந்துட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் உயர்வோம் அப்படிங்கிறது சம்ப சாஸ்திரங்கள்ல.
உயிரினங்களை வளர்க்கும் போது நம்ம வீட்டுக்கு எந்த மாதிரியான தெய்வ அனுகிரகங்கள் கிடைக்குங்க?
உயிரினங்கள் வளர்க்குறதுனால தெய்வ அனுகூலம் கிடைக்குங்கிறதெல்லாம் கிடையாது. பறவைகள் அப்படிங்கிறது ஒரு சுதந்திரமான ஒன்று.
ம்.
அதை அடைச்சோம்னால் நமக்கு அதுக்கான சிற அதாவது நோய் வரும், அல்லது அது வந்து சுபம் இல்லை, பாவத்தில் சேரும்.
இன்ஸ்டாகிராம் அகோரி அவரை பற்றி, கலையரசன் அவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ம் இப்போ அவன் பத்து விஷயம் கரெக்டாக பேசி ரெண்டு விஷயம் தப்பாக பேசினா நம்ம அவன் மேலே குற்றம் சொல்லலாம். அவன் பத்துமே <laughs> ஒரு மாதிரியாக தான் பேசுகிறான். போஸ்டிங் பெரிய போஸ்டிங்ல அது, அதனால் அவன் அகோரி அது இதுன்னு அப்படி பண்ணிட்டான்.
ஆ.
பட் அது ஒரு தெய்வம் காளி நிர்வாண நிலை அப்படிங்கிறது ஒன்றும் புதுசு கிடையாது. இந்த பையன் அதை வெளியில சொன்னான், அவன் பார்த்தானோ பார்க்கலையே எனக்கு வேண்டாம், ஆனால் அதை வெளியில சொல்லக்கூடாது. அதெல்லாம் அதெல்லாம் தெய்வ ரகசியம்.
அப்போ இவருக்கு வந்து ஜீவ சமாதி வந்து எனக்கு டேட் கொடுத்துட்டாங்க, நான் வந்து ஜீவன் சமாதி ஆகிறதுக்கான காலி சொல்லியிருக்காங்க.
ம் தூக்கு தண்டனை வாங்கினவன் என்ன பண்ணுவான், எங்கேயாவது அப்பீல் பண்ணுவான், இல்லை கவர்மெண்ட் இந்த மாதிரி ஆளுகிட்ட போட்டு அதை தள்ளி போடுறதுக்கு வாய்ப்பு சட்ட ரீதியில். ஆனால் ஆன்மீக ரீதியில்
இரவு நேரங்களில் வந்து நம்ம தூங்குறதுக்கு போகும், ஓகேங்களா? மேலே நல்லா மேலே ஏறி படு அப்படின்னு சொல்லி தூங்குவோம். டைம் போக போக நம்ம வந்து இற கீழே இறங்கி வந்துடுவோம். அப்போ அது என்ன சொல்லுவாங்கன்னா, நீ உனக்கு வந்து வாழ்க்கையில் வந்து எந்த கஷ்டமும் வராது, கஷ்டங்கள் இருக்கும், ஆனால் அந்த கஷ்டங்கள் தெரியாமல் நீ வளருவ, பணங்களுக்கு பணங்களுக்குன்னு கஷ்டப்பட மாட்டே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம்
அது எந்த அளவுக்கு உண்மைங்க?
ம்
தூங்குறதுல வந்து நமக்கு வந்து இந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்குமா, இருக்கா அப்படின்னு?
இல்லையா, தூக்கம் மனிதனுடைய வாழ்க்கையில மிக முக்கிய பங்கு உள்ள ஒரு விஷயம் தூக்கம். அது இல்லைன்னா மனுஷன் வாழ முடியாது.
ம்.
தூக்கம் ரொம்ப அவசியம். இன்றைக்கி அந்த தூக்கத்தை செல்ஃபோன் குறைச்சிருச்சு வந்து, அதனால் நோய்களும் பெருசாகுது.
ம்.
அது போகட்டும். ஒரு இடத்துல நம்ம படுக்கிறோம், காலையில் எந்திரிக்கும் போது இன்று நல்ல கீழே இறங்கி வந்துட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் உயர்வோம் அப்படிங்கிறது சம்ப சாஸ்திரங்களில் இருக்கிறதா எனக்கு படலை. சாஸ்திரம் வேற, சம்பிரதாயங்கள் வேற.
ம். ஓகே.
சாஸ்திரத்தில் இருக்கிறதா எனக்கு தெரியல, இருக்கோ என்னவோ, எனக்கு அதிகமாக அதை பற்றி தெரியல.
ம்.
பட் ஆனால் இது இல்லை, இது மாதிரி வாய்ப்பு கம்மி. இப்போது கிழக்கு தலை வச்சு படுக்கிறதுக்கு ஒரு பலன் இருக்குது, மேற்க தலை வச்சு படுக்கிறதுக்கு பலன் இருக்குது, யார் எப்படி படுக்கணுன்றது பலன்கள் இருக்குது.
ம்.
ஆனால் தூக்கத்திலேயே கீழே இறங்கி கொஞ்சம் அவங்கள விட்டு டவுன் ஆகி இறங்கி வர்றதுல வந்து இல்லை.
எந்த ஒரு பலனும்.
ஆமாம்.
போடுற சட்டைகளுக்கு கூட சொல்றாங்க. து- மு- முடி வந்து தூக்கி வரணும், கீழ படிச்சு வரணும், நீ கீழ போயிடுவ.
ம் ம்
பட்டன் வந்து மேலேருந்து ஸ்டார்ட் மேலே ஸ்டார்ட் பண்ண விட கீழேருந்து மேலே ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
ம் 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 இல்லை, இதெல்லாம் வழக்கத்தில் வந்த ஒரு விஷயம் தானே தவிர சாஸ்திர சம்பிரதாயங்கள்ல அப்படி இல்லை.
அது எல்லாமே பார்க்கலாங்களா?
ஏன்னா பட்டனு சட்டையெல்லாம் இப்போ தானே.
அப்படி இல்ல அது.
முடி விஷயங்கள்ல முடி விஷயங்கள் பார்த்தோம்னா அந்த காலத்துல இருந்து இப்படி வாரி ஃபங்க் விட்டுருப்பாங்க, தெரியும் இல்லையா?
ம்.
பழைய இப்போ ஆளுங்க எல்லாருமே வந்து இப்படி வாரி இப்படி ஃபங்க் விட்டுருப்பாங்க, இப்படி இப்படி எடுத்து பின்னாடி விட்டுருப்பாங்க.
ஆமா. இப்படி வாரி ம். தூக்கி ஆமாங்க.
இது அப்போ உள்ள அப்போ இருந்தே இருக்கக்கூடிய ஒரு ஸ்டைல். இன்னைக்கு இப்படி கட் பண்ணி இப்படி கட் பண்ணி இப்படி என்னென்னோ வந்துடுது. சிரசுங்கிறது அவசியம், முடிங்கிறதுன்றதும் ஒரு அவசியம்தான். ஆனால் இந்த இந்த மாதிரி குறிப்புகள் வந்து சமீப காலத்தில் ஏதாவது இதில் இருந்து இருக்கலாமே தவிர எனக்கு
ஏன் வாழ்க்கையில இப்படி கீழ வாரதுனால ஏன் எங்க அம்மாவே வந்து நான் இப்படி இந்த வாரிட்டு நான் என்ன பண்ணுவேன், சீப்பு எடுத்து கீழ இப்படி வாரி விடுவேன்.
ம் ம்
உனக்கு என்ன கீழ போகணும்னு ஆசையா? தலை இப்படி வாரக்கூடாது.
ம் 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 கீழ் நோக்கி ஆ
உன் வாழ்க்கை நீ கீழ நோக்கி தான் போவே தவிர மேல் நோக்கி போக மாட்ட. உன் தலை கீழ குனிஞ்சே தான் இருக்கும். மேல் நோக்கி யாரையும் பார்க்க மாட்ட அப்படின்ற மாரி சொல்றாங்க.
ஓகே.
அது
இல்லை, அது அதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு லாஜிக் தான். பட் சம்பிரதாயத்தில் அது ஒன்றும் பலமாக என்ன, ஒரு பொண்ணு கீழே குனிஞ்சே நடக்கணுங்கிறது ஒரு விதி தெரியும் இல்லையா?
ம். ஆம்.
தலை நிமிர்ந்து போகக்கூடாது, தான் பொண்ணு தலை குனிஞ்சு வாழணும், பையன் தலை நிமிர்ந்து போகணுங்கிறது ஒரு சம்பிரதாயத்தில் இருந்தது.
ம். தமிழ்.
இப்போ அந்த பொண்ணு பெரிய ஆளாகாமல் போகலை.
ம். ம்.
அதனால் இதெல்லாம் ஒரு வழக்க சம்பிரதாயம்னு சொல்லுவாங்க. இதை ஒவ்வொரு நடக்கிற சம் சம்பவங்களை வச்சு ஒரு சாஸ்திரம் இல்லை ஒரு சம்பிரதாயத்தை உருவாக்குறது, அது அதன் அடிப்படை தானே தவிர மற்றபடி இதனால தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்குது என்னுடைய அறிவுக்கு.
ஓகேங்க. ம். ஓகேங்க. இப்போ அந்த குடும்பத்த வந்துனா அங்காளி, பங்காளி, அண்ணன், தம்பி இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா, அந்த உறவுகள் வந்து சில அந்த லேண்ட் பிரச்சனை, பணம் பிரச்சனை பிரிஞ்சு போயிடுறாங்க. இந்த பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்ற மாரி ஏதாவது வரக்கூடாது, எல்லாமே ஒற்றுமையா வாழணும் அப்படின்னா, ஆன்மீகத்துல எந்த மாரியான பலன்கள் இருக்குங்க?
இருக்குது, ரெண்டு இருக்குது. இந்த கேள்வி இன்னொரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு அப்புறம் கேட்க முடியாது. அதாவது அங்காளி பங்காளி சண்டை வந்து பிரிகிறாங்க, அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா ஒற்றுமைன்றதுக்கு இப்போ ஒரு ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் வரையும் தான் அந்த கேள்வி கேட்கும்.
ம்.
அதுக்கப்புறம் கேட்க முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு குழந்தை, எல்லாரும் ஒன்று தானே.
ஏங்க அது?
இப்போ இப்போவே ஒன்று ஒன்று தானேப்பா இருக்குது. அஞ்சு குழந்தை பத்து குழந்தை. இப்போ எங்கள் அம்மா தாத்தாவுக்கும் இப்போ பத்து பன்னெண்டு பேர் குழந்தைங்க.
ஆம்.
எங்கள் வீட்டில் நாங்களே ஒரு பத்து பேர், எங்கள் அண்ணன் தம்பிங்களே இருக்கிறோம்.
ம்.
இப்போ என்னுடைய இதில் நாங்கள் ரெண்டே பேர் குழந்தைங்க எங்களுக்கு.
ம்.
இன்னும் வர வர ஒன்று ஒன்று வந்துட்டாலுமே ஏது சித்தப்பா பெரியப்பா. இருபது முப்பது வருஷத்துக்கு அப்புறம் சித்தப்பா கிடையாது, பெரியப்பா கிடையாது, அத்தை கிடையாது, இப்போ கிடையாது.
ஓகே. ம், ம்.
தாத்தா பாட்டி அம்மா அப்பா இவ்வளோதான் இருக்கும்.
ம்.
மற்றபடி தெரிஞ்சவங்களாக தான் இருக்க முடியுமே தவிர ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு குழந்தைன்னு வந்ததுக்கப்புறம் சித்தப்பா பெரியப்பா வராதுல்ல, சித்தி வராது, அத்தை வராது, எல்லாம் போயிடும்.
ஓகேங்க.
அதனால் இப்போதைக்கு வேணால் இந்த பரிகாரத்தை நம்ம சொல்லலாம்.
ம், ம்.
என்னென்னா இது பிரியாமல் இருக்கணும் அப்படின்னா மூங்கில் இருக்கு இல்லையா, மூங்கில், அதாவது மூங்கில் என்றைக்குமே தனியாக வளராது,
ஆமா. அது ஒரு இது.
கொத்தாக தான் வளரும்.
கொத்தாத வளரும்.
அது எங்கே வளருதோ வாழை மரம் மாதிரியே தன்னை சுற்றி அதிகப்படுத்திடும். வாழை மரமும் அப்படி தான், ஒன்று தள்ளி ஒன்று தள்ளி பிடிச்சிக்கும்.
ஆமா. ஒண்ணு ஒண்ணுன்னா ம்.
அதே மாதிரி தான் மூங்கில் வந்து தனியாக வளருது. இந்த மூங்கில் கொத்தாக தான் வளரும்.
ம்.
அதனால தான் கூட்டாக இருக்கிறதுக்கு அந்த மூங்கிலை வச்சு பல பூஜைகள் செய்கிறது உண்டு. இந்த மூங்கிலுடைய கணுன்னு ஒன்று இருக்கும். மூங்கில தெரியுமா? ஒரு கரும்பு மாதிரியே ஒரு ஒரு ஸ்டெப்புலேயே கணு ஒன்று இருக்கும், நுனி இருக்கும்.
ஆமா. நுனி.
அது அது வந்து ஒரு பத்து இருபதை நம்ம மூங்கில் கடையிலேருந்து கூட அந்த பத்து இருபது அந்த கணுவை மட்டும் கொண்டு வந்துடணும்.
சின்ன ச சின்ன சைஸ்ல கட் பண்ணி.
சின்ன சின்ன கணு மட்டும் வெட்டி இல்லை, அந்த கணுவை அப்படி சீவனா வந்துடும். இவ்வளோ குட்டியாக கடுகு சை மிளகு சைஸுக்கு வந்துடும். அது வெட்டினோம்னா எல்லா மூங்கிலையும் கணு இருக்கும்.
ம், ம்.
நம்ம கரும்பில் இருக்கிற மாதிரியே மூங்கிலுங்களில் கணு இருக்கும்.
ம்.
அது இந்த விறகு தொட்டிகளில் இருக்கிற மூங்கிலில் கேட்டாலுமே கணு இருக்கும். இது ஒரு பத்து இருபது அந்த கணுவை சேர்த்துக்குனா போதும், வேறு ஒன்றுமே வேணாம்.
ம்.
அதை கொண்டு வந்து அதை எல்லாத்தையும் சேர்த்து குலதெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்து குலதெய்வ மண்ணோட கலந்து ஒரு மூட்டையாக கட்டி வச்சா குடும்பம் ஒன்று சேரும். அங்காளி பங்காளி பிரச்சனையெல்லாம் தீரும், ஒன்று சேரும்.
ம்.
இது அந்த காலத்தில் இருந்தது. தோட்டத்தில் வந்து மூங்கில் வளர்த்தாங்கன்னா அங்கே வச்சு ஒரு பூஜை பண்ணுவாங்க.
ம்.
குலதெய்வ பூஜையை மூங்கிலுக்கு பக்கத்தில் பண்ணுவாங்க. இல்லை குலதெய்வ கோயிலில் மூங்கில் இருக்கும் அப்போல்லாம்.
ம், ம்.
இப்போ அதெல்லாம் மாறி போச்சு. அதெல்லாம் அந்த கணுவை வச்சு பூஜை பண்ணால் எல்லாரும் ஒன்று சேரலாம்.
ஆமாங்க. இப்போ வீட்ல வந்து எந்த மாதிரியான அ உயிரினங்கள வந்து நெறைய வளர்க்குறாங்க. நாய், பூனை, கோழி, எலி, முயல் அந்த மாரி வளர்க்குறாங்க.
ம் ம் ம்
ஓகே. அந்த மாரியான உயிரினங்கள வளர்க்கும்போது, நம்ம வீட்டுக்கு எந்த மாரியான தெய்வ அனுகிரகங்கள் கிடைக்குங்கய்யா?
இல்லை, உயிரினங்கள் வளர்க்குறதுனால தெய்வ அனுகூலம் கிடைக்குங்கிறதெல்லாம் கிடையாது.
ம், ம். இல்ல இப்ப இந்த சேவல் வ சேவல வளர்த்தா அவங்க வீட்டுக்கு வந்து பணங்கள் நிறைய ஆகும்.
வளர்த்துக்க
இந்த மாரியான தெய்வங்களோட அனுகிரகங்கள் நெறைய கிடைக்கும் அப்படின்ற மாரி வந்து நெறைய இதுல பார்க்குறோம்.
ஆஹா அப்போ கிடையாது கிடையாதுப்பா. அதாவது இது இந்த இந்த உயிரினங்களை வளர்க்குறதுனால குடும்பத்தில் தெய்வீக பலமோ பணபலமோ உருவாகும் அப்படிங்கிறதுக்கு பெருசாக இல்லை.
ம்.
நரிமுகத்தில் முழிச்சா அதிர்ஷ்டம் அடிக்குங்கிறது பழைய காலத்துல இருந்தே இருந்தது உண்மை அது. ஏன்னா நரியோடைய தன்மை அப்படி. ஆனால் அதெல்லாம் இதெல்லாம் நம்ம விருப்பத்துக்கு வளர்ந்துக்கலாம், ஆனால் வளர்த்துக்கலாம்.
ம்.
ஆனால் வளர்க்கக்கூடாது சிலதுன்னு சொல்லுவேன்ல, அது எதை வளர்க்காமல் இருக்கிற சிறப்புனா, நிறைய பேர் அந்த அது பேர் என்ன லவ் பேர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த குட்டி குட்டி குருவி மாதிரி கலர் கலராக இருக்குங்க, அதெல்லாம் வளர்க்கக்கூடாது.
ம். ஆமா. குட்டி, குட்டி குருவிஸ்லாம் ஆமாங்க.
பறவை இனத்தை வளர்க்கக்கூடாது.
ஏன் அது அது மட்டும் ஏன் ஐ மீன்?
பட்சி தோஷம்,
ஆ.
பட்சி தோஷம் வந்துடும். ஒன்றும் இல்லை, ஒரு குழந்தை பிறந்த குழந்தைய வாசலுக்கு நேராக வெளியில் வானம் பார்க்குற மாதிரி உட்காந்தா பட்சி தோஷம் வந்துடும். அது பச்சை பச்சையாக அதுக்கு வெளிக்கு போகும், அது ஆகி போகும்.
ஆமா.
அது பட்சி தோஷம் சொல்கிறது உண்டு. பட்சி அது மாதிரி குழந்தையோட துணியை பறவைக்கு நேராக வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
போடக்கூடாது.
இதெல்லாம் வந்து ஆனால் பட்சி தோஷம் வந்துடும். இன்னொன்று, பறவைகளை அடைக்கக்கூடாது.
ம்.
அது ஏன்னா பறவைகள் அப்படிங்கிறது ஒரு சுதந்திரமான ஒன்று.
ம்.
அதை அடைச்சோம்னால் நமக்கு அதுக்கான சிற அதாவது நோய் வரும், அல்லது அது வந்து சுபம் இல்லை, பாவத்தில் சேரும். இதே ஒரு நாயை நம்ம வளர்க்குறோம், ஒரு இதை வளர்க்குறோம்னா வேற. பறவையை அடைச்சி வைக்கக்கூடாதுன்னு நமக்கு சம்பிரதாயத்தில் இருக்கிற ஒன்று. அதனால் பறவை யாரும் வளர்க்காதீங்க.
இப்ப எந்த மாரியான இது வ இது வளர்க்கலாங்கய்யா?
இல்லை, நம்ம நாய் ஒரு செல்ல பிராணி, அந்த காலத்துலேருந்தே செல்ல பிராணியாக நாய் வளர்த்துக்கிறோம், நாயை வேணால் வளர்த்துக்கலாம்.
ம்.
மீதி விஷயங்கள்லாம் ஒன்றும் பெருசாக நான் வந்து சப்போர்ட் பண்ணுறதில்ல. இந்த புறாலாம் வளர்ப்பாங்க, அதுக்கெல்லாம் அந்த காலத்துலேயும் உண்டு, புறா இருந்தது உண்டு, புறா இருந்தது உண்டு.
ம். ம், ம். தூதுகள் அனுப்புறதுக்காக புறாக்கள யூஸ் பண் ம்.
ஆமாம், தூது அனுப்புறதுக்கு உண்டு. ஆனால் அடைச்சி வைக்க மாட்டாங்க, அவங்களுடைய தோட்டத்திலே அது இருக்கிற மாதிரியே வளர்ப்பாங்க. இன்றைக்கும் புறா அந்த மாதிரி இருக்குது தெரியும்ல, நேராக எங்கே சுற்றினாலும் வந்துடும். அது கூண்டுக்குள்ளே போகணும்னு அவசியம் இல்லை, வீட்டுக்கிட்டே வந்து உட்காந்துரும்.
ஆ வீட்டுக்கு வந்துரும். ஆமா. ம்.
அந்த மாதிரி வளர்ப்பு தன்மைன்னு சொல்லுவாங்க. இது ஒரு புதுக்கோட்டையிலலாம் ரொம்ப ஃபேமஸ் அந்த ஒரு டைமில். அது ராஜா, அந்த காலத்து ராஜாவே அதெல்லாம் போட்டி விட்டதெல்லாம் வரலாறுகள் சொல்லுது.
ம்.
மற்றபடி அடைச்சி வளர்க்கக்கூடாது. நாய் வளர்த்துக்கிறதுங்கிறது பொதுவானது. அதை தாண்டி நான் ஆடு மாடுன்றது பொது, அதை வளர்த்து தான் ஆகணுன்றதில்ல.
ம்.
அது வந்து ஒரு வியாபாரம் பால் கறக்கிறதுக்காகவும் ஆடு இதுக்காகவும் வளர்க்குறது.
ம்.
செல்லமாக வளர்க்குறது நாய் தான், அவ்வளோதான்.
ம்.
அதை தாண்டி ஒன்றும் பெருசாக இல்லை.
ஓ.
மற்றபடி முயல்லாம் வளர்த்தா கூட அது ஆசைக்கு வளர்க்குறது இல்லை, அது கறிக்கு தான் வளர்க்குறது. நாய் தான் கறிக்கு கிடையாது, வயசான செத்து போகும்.
ம்.
மீதி கோழியை வளர்த்தாலும் சரி, எது வளர்த்தாலும் சரி, யாராவது வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டா அன்றைக்கி அதுக்கு ஆயுசு முடிஞ்சுதுன்னு அர்த்தம்.
ம், ம். இப்போ இப்போ இஸ்லாம்ல வந்து நாய வந்து வளர்க்கக்கூடாது, தர்திரம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்
பூனையும் வளர்க்காதீங்க, பூனையும் தர்திரம்.
ஆமாம்.
ஆனா அவங்கள வந்து மெனக்கெட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆடெல்லாம் ஆடு இதெல்லாம் வந்து ரொம்ப பாசம் காட்டி வளர்க்குறது நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
ஏன் நாயும், பூனையும் மட்டும் நான் தரித்திரன்றதுக்கான காரணம்?
இல்லை, அவங்க நாய் பூனை மட்டும் சொல்ல, பன்றின்றது வார்த்தையை அவங்க கேட்க மாட்டாங்க.
ஆ. ஆமா. அத கேட்டாலே
வார்த்தைன்றது காதலே கேட்க கூட சொல்லவும் மாட்டாங்க. அது அந்த மதத்தின் ஒரு கோட்பாடு.
ஓகேங்க.
ஒவ்வொரு மதத்துக்கு ஒன்று ஒன்று இருக்கு இல்லையா?
ம்.
அதனால அந்த மதத்தின் கோட்பாடு அது.
சரி.
ஆமாம், அவங்களுடைய மதத்துடைய வழிமுறைகளில் வரும்போது அது அப்படி வருது. அது அவங்களுக்கு பன்றின்னா அந்த சொல்லே அவங்களுக்கு சரியான சொல் கிடையாதுன்னுவாங்க.
ஓ!
ஆமாம்.
இப்போ அ சோசியல் மீடியா தொறந்தாலே போதும். ஒரு ஒரு மாத காலங்களாகவே ஒரு ட்ரெண்டான ஒரு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராம் அகோரி. அவர பத்தி கலையரசன்.
ம்.
அவர பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவரை பற்றி நானே ஒரு நாலு வீடியோக்கு பேசி கொடுத்துருக்குறேன் வெளியே. நான் ஒரே விஷயம் தான் எல்லாத்துலேயும் பேசியிருக்கேன்.
ம்.
கலையரசன் உண்மைக்குமே வந்து அவன் அவன் அந்த அந்த அதுக்கு முன்னாடி அந்த கலை, அந்த இந்த நாட்டுப்புறை கலை, அதில் ஒரு நல்ல கிங்கு, ஒரு ஸ்கில்டு தான், நான் இல்லைன்னு சொல்லலை.
நாட்டுப்புற கலை. ம்.
இது வந்து அவன் குழந்தைத்தனமாக செஞ்சுட்டு இருக்கிறான் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
அவன் அவனுக்கே தெரியல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது. இதுக்கு உதாரணம் கூட சொல்லிட்டேன். ஒருத்தர் புதுசாக பதவி ஏற்றாங்கன்னா அவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, உடனே ஒரு ஆஃபீஸில் ஒரு புது ஆஃபீஸரை போட்டுமே வந்தவொடனே இது என்ன அது என்ன அதை எடு, இதெல்லாம் இதெல்லாம் மாற்றி, இதெல்லாம் இப்படி இருக்கக்கூடாது அதெல்லாம் சொல்லுவார் அவர்.
ம். ம்.
ஏன்னா அவர் புதுசாக வந்துக்கிறார்ல, புதுசாக ப்ரொமோஷன் ஆகி புது பதவி, அப்படி தான் பண்ணுவார். அதே மாதிரி இந்த பையன் வந்து ரொம்ப நாளாக அகோரிக்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்து வந்திருந்தா இது வராது.
ம். ம்.
இவன் குறைஞ்ச நேரத்தில் போய் ட்ரெயின் பண்ணிட்டு உடனே வந்ததுனால அகோரிங்கிறது ஒரு பெரிய போஸ்டிங், அது சின்ன போஸ்ட் கிடையாது.
அது ப அது வந்து ப பன்னிரண்டு காலங்களாக தவம் இருந்து, விரதம் இருந்து கொ
அதுக்கும் கம்மி இது. நீ சொல்கிறது பன்னெண்டு கூட கிடையாது, இன்னும் போகும். அதெல்லாம் அகோரின்றது பெரிய லிஸ்ட் அது.
ம், ம்.
அதெல்லாம் வரணும்னா அதுக்கெல்லாம் நிறைய இழக்க வேண்டியது இருக்கும். எல்லாமே நம்ம சாகிறதுக்கு தயாருங்கிற நிலை தான் அகோரி நிலைன்னு வர்றது. அது எதுக்கும் கவலைப்படணும்.
ம், ம்.
ஆனால் அதை ஓராண்டுக்குள்ளேயே எடுத்துக்கிட்டு வந்தோம்னா அவனுக்கு அந்த பெரிய போஸ்டிங், பெரிய போஸ்டிங்ல அது.
ஆ.
அதனால் அவன் அகோரி அது இதுன்னு அப்படி பண்ணிட்டான். பட் அது ஒரு குழந்தைத்தனமான செயல்னு தான் நான் சொல்லுவேனே தவிர, அது அவன் இப்படி பண்ணுறான் அது சரியில்லை அவன் அப்படி தப்பு அதெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன்.
ம்.
அவனுக்கு தெரியல அந்த போஸ்டிங் கிடைச்ச உடனே அந்த போஸ்டிங்னு ஒன்று அவன் வாங்கினோடனே அவனுக்கு என்ன பண்ணுறோன்னே தெரியாமல் பண்ணதோடைய விளைவு தானே தவிர, இப்போ அவன் பத்து விஷயம் கரெக்டாக பேசி ரெண்டு விஷயம் தப்பாக பேசினா நம்ம அவன் மேலே குற்றம் சொல்லலாம்.
ம். ம், ம்.
அவன் பத்துமே ஒரு மாதிரியாக தான் பேசுகிறான், சரியா?
<chuckles> ஆமாங்க.
அப்போ அவனுக்கு என்னன்னு நம்ம சொல்லுவோம். இப்போ நான் வந்து கொஞ்சம் இப்போ இப்போ ஒரு ஒன்றரை மணி நேரம் இது இந்த பேட்டி வச்சுக்குவோம், அதில் நான் ஒரு இருபது கரெக்டாக பேசியிருக்கிறேன்.
ம்.
ஒரு ஒரு அஞ்சு மூணு தப்பாக மாற்றி பேசினா என்ன குற்றம் சொல்லலாம். நீங்கள் என்னங்க இவ்வளோ கரெக்டாக பேசுகிறாலும் நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு கேட்கறது நியாயம்.
ஆமா.
நான் ஃபர்ஸ்ட்லேருந்து கடைசி வரையும் லூஸ் மாதிரியே பேசியிருந்தா
<chuckles>
என்னை குற்றமே நீ சொல்ல முடியாது, இது மொத்தத்திலே இது லூசுடான்னு போறதா.
ஆமா, பத்து விஷயங்கள நம்ம நல்லது சொன்னாலுமே, அதுல ஒரு விஷயம் தப்பு, நம்ம தப்பு மட்டுமே தான் உலகத்துக்கு க தெரியும்.
அவன் சொன்னது எதுவுமே ரைட் இல்லைன்னும் போது மொத்தமே குழந்தை.
ஆமா. ஓகே. இப்ப அதாங்க, இப்ப நான் நானும் வந்து கலையரசன வந்து டைரக்ட்டா போய் இன்டர்வியூ பண்ணியிருக்கேன்.
சரி
ஓகேங்களா? அவங்கள்ட்ட வந்து கேட்கும்போது, என்ன இந்த மாரி காளி வந்து நிர்வாணம் நிலைகள் வந்து அகோரிகளுக்கு வந்து டெஸ்ட் வைப்பாங்க அப்படின்ற மாரி சொன்னாருன்னு சொல்லிட்டு, எனக்கே அது வந்து சில பல டவுட்டுகள வந்து எனக்கே கிரியேட் பண்ணுச்சு.
சரி.
இத வந்து அகோரி வழிபாடுல இருக்கக்கூடிய சாமுண்டி மலைக்கா அப்படின்றவங்க கிட்ட போயிட்டு, அத பத்தி டீட்டெயிலான கம அவங்கள்ட்ட தான் கேட்டு வாங்கும்போது தான், இவர் பத்தி சொன்னது எல்லாமே இந்த மாரிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு டீட்டெயில் குடுத்தாங்க.
ம் சரி சரி.
அதுக்கப்புறம் ஒரு சில நாட்கள் போனதுக்கப்புறம் எனக்கு YouTubeல பார்க்கும்போது ஒரு ரீல்ஸ் ஒண்ணு வருது. அந்த ரீல்ஸ்ல என்னன்னு போட்டிருக்குன்னா, ஒரு கல்வெட்டுல நிர்வாண நிலையில் ஒரு தேவதையும், அவங்க பின்னாடி வந்து சில சித்தர்கள் அ அவங்களும் அரை நிர்வாணம் விருப்புத்தன்மையோட அவங்க ஒரு பக்கம் வரதாவும், இன்னொரு பக்கம் வந்து தியான நிலையில் சித்தர்கள் மூணு பேர் உட்கார்ந்துட்டு இருக்க மாரியும் வருது.
ம் ம்
அப்படின்னா, அ இது வந்து அவங்களுக்கு வைக்கப்பட்ட சோதனைகள்.
ம் ம்
இச்சை இச்சைகள் வந்து பயன்படுத்தி வந்தால் அவர்கள் ஆன்மீகத்தில் இருக்க இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதவர்கள் அப்படின்ற மாரி எனக்கு YouTubeலயும் வந்தது.
ம்
அந்த கல்வெட்டுல இப்ப நார்மலா கல்வெட்டு அப்படி பதிக்க மாட்டாங்களே!
ஆமாம். ம்
அந்த பதியத்த பார்த்தோனே, ஒருவேளை இவர் சொன்னது உண்மையா இருக்குமோ அப்படின்ற மாரி எனக்கு ஒரு தாட் வந்துச்சு. இத பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ம் ம் இல்லை, இது நான் பேசியிருக்கிறேன், இருந்தாலும் இந்த சேனலுக்காக நான் பேசுகிறேன். தெய்வம் காளி நிர்வாண நிலை அப்படிங்கிறது ஒன்றும் புதுசு கிடையாது. முதல்ல இது பழசு தான்.
ம்.
ஏன்னா அந்த அம்மா வந்து நிர்வாண நிலைன்னு இல்லை, அதாவது அது ஒரு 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 நிலை, அது நிர்வாண நிலை நம்ம சொல்கிறோம். அந்த நிலை வந்து காளி ரகத்தில் உண்டு தான், அது அதில் மாற்றமே இல்லை, அது இருக்குது.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஒரு காட்சி இருக்குது, ஃபோட்டோ கூட இருக்குது, சில ஃபோட்டோக்கள் சில சிலை வடிப்பெல்லாம் கூட இருக்குது.
ம்.
அதை இந்த பையன் பார்த்தான். அதாவது அந்த கலையரசங்கிறவன் அந்த நிர்வாண நிலையை இவன் பார்க்குறான்.
ம், ம்.
நான் ஒன்று சொல்கிறேன், நான் யாரையும் குறிப்பிட வேணாம், நான் சொல்கிறேன், எங்கள் அம்மாவை நான் நிர்வாணமாக பார்த்துருப்பேன், எங்கள் அம்மா நான் பார்த்துருப்பேன்.
ஆமா.
பையன்னும் போது அவங்க ரொம்ப ஒரு புசுச்சாரெல்லாம் இருந்திருக்க மாட்டாங்க,
ஆமா.
ஒரே குழந்தை தானே நம்ம.
ம்.
அப்போ நான் அதை பார்த்துட்டு நான் போய் எங்கன்னா சொல்லுவேனா எங்கள் அம்மாவை நான் இப்படி பார்த்தேன்னு?
அ.
பார்த்துருப்பேன், பார்த்தது உண்மை, நான் சொல்ல மாட்டேன்.
ஆமா. ஆமா.
நான் தாய் ஸ்தானம் இது.
தாய். ஆமா.
ஒரு பொண்ணை பார்த்துருந்தா கூட சொல்லிடுவா, ஏய் அந்த பொண்ணு மாதிரிலாம் இருந்ததுப்பா நான் பார்த்தேன்னு சொல்கிறது கூட தப்பு, ஆனாலும் சொல்லிக்கலாம்.
ம்.
ஆனால் தாயை நிர்வாணமாக பார்த்த நிறைய ஆண்கள் உலகத்தில் உண்டு.
ம்.
ஏன்னா தாய் இவனை ஆம்பளையாக பார்க்கல, குழந்தையாக பார்க்கும்போது கொஞ்சம் அவங்க முன்னாடி துணி மாற்றுவாங்க, கொஞ்சம் இப்படி பண்ணுவாங்க, இதெல்லாம் நம்ம தலையிடக்கூடாது.
ம்.
தாய்மை அதை பற்றி பேசினா நமக்கு தண்டனை.
ம்.
ஆனால் அதை வெளியில் சொன்னதான் ஏன் தப்பு?
ம்.
இந்த பையன் அதை வெளியில் சொன்ன, அவன் பார்த்தானோ பார்க்கலையே எனக்கு வேண்டாம், அப்படி ஒரு காட்சி உண்டு.
ம்.
ஆனால் அதை வெளியில் சொல்லக்கூடாது. அதெல்லாம் த அதெல்லாம் தெய்வ ரகசியம், ரகசியம் ரகசியமாகவே போயிடணும்.
அதோட சேர்த்து சொன்னது என்னன்னா, நான் ஒரு யங்ஸ்டர். நான் அப்படிதான் பேசுவேன்.
ஆ
காளி வந்து ஒரு ஸ்ட்ரக்சர். அந்த பொண்ணு பார்க்கும்போது ஒரு ஸ்ட்ரக்சர். அது லாஸ்ட்டா பார்த்தா காளி. நான் நினைச்சிருந்தா அவங்களோட உடலுறவு வச்சிருக்கலாம் அப்படின்ற மாரி கூட அவர் சொல்லி சொன்னாங்க.
ஆ ஆ கரெக்டு. இப்போ நீ நீ யங்ஸ்டரு, நீ பார்த்தோன்னா அதாவது சொல்கிறேனே, பக்குவம் இல்லாத நிலை.
ம்.
பக்குவம் இல்லாதவங்க இப்படி தானே பேசுவாங்க. அதனால் அவன் பக்குவம் கிடையாது.
ஓகே.
நான் இன்றைக்கும் நான் இது வரைக்கும் நாலஞ்சு யூடியூபுக்கு பேசிட்டேன் அந்த கதையை. அவன் ஏன் என் கணக்கில் அவன் அவன் வந்து ஒரு பக்குவம் இல்லாத ஒரு குழந்தை, புது போஸ்டிங் இப்படி தான் இருக்கும், ஒரு ஒரு வருஷம் ஆகும் அவன் நிலைக்கு. அவன் எங்களை மாதிரி பல ஆண்டுகள் தவம் இருந்து குருமாரெல்லாம் காரி துப்பி குருமார் அடித்து குருமாரெல்லாம் துப்பி வளர்ந்தவங்கன்னா பக்குவம் வந்திருக்கும்.
ம்.
அவன் போனான் ட்ரைனிங் முடிச்சான், காசு கொடுத்து ட்ரைனிங் ஏற்ற மாதிரி ஒரு இதில் போய் டக்குன்னு ஒரு ட்ரைனிங் எடுத்துன்னு வந்த மாதிரி போனால் என்ன ட்ரைனிங் ஏற்றானா ஏதுட்டான் நமக்கு அதெல்லாம் தெரியாது, உள் விவகாரம். அவங்க வந்து அகோரின்ட்டு அதை கட கட கடன்னு அதை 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 தன் நிலையை மறந்து செயல்பாட்டில் கொண்டு வந்துட்டான்.
ம்.
இவ்வளோதான் விஷயம்.
இப்ப இந்த ஜீவ சமாதி ஆவறதுன்னு அவ்வளோ சுலபமாங்கய்யா?
இல்லை
அப்போ இவருக்கு வந்து ஜீவ சமாதி வந்து எனக்கு டேட் குடுத்துட்டாங்க. நான் வந்து ஜீவ சமாதி ஆவறதுக்கான காலி சொல்லியிருக்காங்க.
ம்
ஆனா நான் உங்கள்ட்ட வந்து எனக்கு இந்த டேட்ல ஆக முடியாது. எனக்கு குழந்தை குட்டிகள் இருக்கு. எனக்கு வந்து ஜீவ சமாதி ஆவறதுக்கான காலகட்டங்களை வந்து எனக்கு அது அ அதிகரிச்சு குடுங்க அப்படின்ற மாரி வந்து காளிட்ட கேட்டதா அப்படின்ற மாரி சொல்லியிருக்காரு.
சரி.
இப்படி அ கால இது நடக்குமா? இப்படி கேட்டு நம்ப நம்மளோட ஜீவ சமாதிய வந்து மாத்திக்க முடியும்.
இல்லை, அதாவது எனக்கு இது இதுக்கான விலை இதே வந்து எனக்கு கொடுக்கறதுக்கே எனக்கு வரல. எப்படின்னா, இப்போ ஒரு சட்டம்னு வச்சுக்கோமே, சட்டத்தில் ஒருத்தருக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு.
ம்.
அப்போது இதை மேல் அப்பீல் பண்ணுவாங்க.
ம்.
தூக்கு தண்டனை வாங்கினவன் என்ன பண்ணுவான், எங்கேயாவது அப்பீல் பண்ணுவான், இல்லை கவர்னர் இந்த மாதிரி ஆளுகிட்ட போட்டு அதை தள்ளி போடுறதுக்கு வாய்ப்பு சட்ட ரீதியில். ஆனால் ஆன்மீக ரீதியில் இதெல்லாம் சாத்தியமானு
சாத்
வரல.
ம், ம்.
எனக்கு எனக்கு உண்மையாலுமே அதுக்கெல்லாம் பதில் சொல்லவே தெரியலன்றேன். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அவன் குழந்தைத்தனமாக நடந்துக்கிறான். அவன் எது சொன்னாலும் அது என்ன கேட்கறதே தெரியாம தான் ஓடிட்டு இருக்குது. இவ்வளோதான் விஷயம்.
ஓகேங்க.
என் பார்வையில் அவனை நான் குழந்தையா பார்த்து ஓகே ஆ பாப்பா இவன் பத்து எட்டு இது கரெக்டாக சொல்லி ரெண்டு தப்பாக சொன்னான், இவன் புத்திசாலி, ஆனால் இதை இப்படி சொல்லிட்டான், இவன் பத்துமே இப்படி பேசுகிறான்னும் போது அப்போ அவன் வந்து வளர்ந்த குழந்தை.
<laughs> ம்.
இவ்வளோதான்.